வணக்கம் மக்களே. இப்போ இன்னைக்கு அம்மா புதுசா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போறேன். டிஃப்ரெண்டா இருக்கும் அது. அதை இப்ப எப்படி செய்யலாம்னு வீடியோல போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறோங்க. எல்லாம் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது செய்யறதுக்கு பாஸ்மதி அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்புறம் ஊற வைக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா கழுவியாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம சிக்கனை வந்து அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு இரநூறு கிராம் போட்டுக்கலாம். இஞ்சி, புதினா, பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி, வெங்காயம், சின்ன வெங்காயம், ப மிளகு ஒரு பத்து பல் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், அரை டீஸ்பூன் உப்பு. இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிடலாம். இந்த மாவையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிடலாம். இதோட எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்துடலாம். இப்போது அரிசியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். ஊறின அரிசியை இங்கே உருண்டையெல்லாம் உருட்டி ரெடியாக வச்சாச்சு. இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எல்லாத்தையும் இப்படி பிடிச்சி எடுத்துடலாம். அரிசியில் ஒட்டி எல்லா அரிசியில் உருண்டையெல்லாம் பிரட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இட்லி சட்டியில் வச்சு தண்ணி ஊற்றியாச்சு, தட்டு வச்சுருவோம். இப்போ இதை அப்படியே இட்லி சட்டியில் வச்சுருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விடலாம். சூப்பராக வந்துடுச்சு நம்மளுடைய சிக்கன் அவியல். சால்வி இங்க வாப்பா, உனக்கு ஒரு டிஃப்ரெண்டா ஒன்று செஞ்சிருக்கேன் பாரு ஸ்நாக்ஸு.
ஆமே.
நீ வர்றதுக்குள்ள
மேம், ஃப்ளவர் மாதிரி இருக்கு.
ஆ டிஃப்ரெண்டா இருக்குல்ல, சாப்பிட்டு பார்க்கலாமா? இதை அப்படியே தொட்டு சாஸ்ல அப்படியே கடிச்சு சாப்பிட்டு பாரு. கடி. ஓ ஆ
ம் மேம்.
நான் ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்குப்பா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய்.
பாய்.